எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பருப்பு ரசங்க. இது வந்து அரைச்சி விட்டு பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல ரசத்துக்கான மசாலா பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 3 வரமிளகா, கொஞ்சம் வந்து வரமல்லி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் வந்து சீரகம், அப்புறமா ஒரு 7-8 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, மையாவும் அரைக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான புளியை வந்து நம்ம கரைச்சி எடுக்க போகிறோம். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து நான் இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை நல்லா நல்லா ஸ்குவீஸ் பண்ணி விட்ருங்க. இது நல்லா கரைச்சி எடுத்துட்டு நல்லா ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூடவே நம்ம வந்து தக்காளி பழம் சேர்த்து வந்து நம்ம வந்து கரைச்சிக்க போகிறோம். தக்காளி பழம்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். 4 தக்காளி பழம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதோடு சேர்த்து நீங்கள் நல்லா மசிக்கணும். நல்லா பழுத்த நாட்டு தக்காளியாக இருந்தால் உங்களுக்கு கை வச்சு இந்த மாதிரி மசிக்கும் போதே நல்லா மசிக்க வரும். இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு மசிய வராது. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா லைட்டாக மிக்ஸி ஜாரில் விப்பரில் ஒரு 2 வாட்டி நீங்கள் ட்ரிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த புளி தண்ணியோடு சேர்த்து நீங்கள் வந்து கரைச்சிக்கலாம். நம்ம கையால் கரைக்கும் போது அந்த டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்கு நீங்கள் பழுத்த தக்காளியாக எடுத்தால் தான் இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணுன்னு. இல்லைன்னா நீங்கள் தண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் கொதி போட்டு அதை கொஞ்சம் வேக வச்ச மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் கரைச்சி விட்டதுக்கப்புறமா நம்ம ரசம் பவுட்ரு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா சேர்த்து கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரசம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்கும். நல்லா சாப்பாடில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை வந்து குட்டியாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் அது ஒரு வாசனையாக இருக்கும். வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 2 வரமிளகாவும் 2 பச்சை மிளகாவும் நான் வந்து கீறி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா நல்லா வதக்கி விட்ருங்க. இதெல்லாம் நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி தக்காளியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். பச்சை மிளகா சேர்த்து நீங்கள் வந்து இடித்து கூட போடலாம். பச்சை மிளகாவையும் பூண்டையும் தனியாக இடித்து கூட போடலாம். அதுவும் நல்ல வாசனையாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு காரம் நல்லா கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி கீரி போடும்போது காரம் ரசம்க்கு வந்து கொஞ்சம் நல்ல காரம் கிடைக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த புளி, தக்காளி பழம், அப்புறம் அந்த ரசப்பொடி மிக்ஸு அதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டு கிண்டி விட்டுறலாம். இதுக்கு தேவையான தண்ணியும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சு நல்லா தண்ணியாக ஆக்கி வச்சுருக்கிறேன். மேக்ஸிமம் வந்து இதில் பருப்பு ரொம்ப கம்மியாகவும் தண்ணி நிறையவும் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பருப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ அந்த பருப்பை வந்து இந்த ரசம் மிக்ஸோடு வந்து கலந்து விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக கொதி வரணும். அதாவது நுரக்கட்டி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வர வரையும் வெயிட் பண்ணலாம். நல்லா சாப்பாடு கொஞ்சம் குலைவாக அந்த அளவுக்கு நீங்கள் வடிச்சிட்டு அது கூட நல்லா தட்டு நிறைய இந்த ரசம் ஊற்றி கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா அந்த காய்ச்சல்லாம் நமக்கு சரியானதுக்கப்புறம் அந்த நாக்கு என்ன சாப்பிட்லான் இருக்கும் தெரியுமா, அந்த டைமில் இந்த மாதிரி நீங்கள் ரசம்லாம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நுரக்கட்டி வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து ரசம் வந்து கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது மேலே நம்ம வந்து மல்லி இலை தூவி இறக்கிக்க வேண்டியதாங்க. சூப்பரான ரசம் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.